12 திருமுறைகளை சுமந்த வண்ணம் நால்வர் பெருமக்களுடைய திருவீதி உலா இன்று தஞ்சை மாநகரிலே வெகு சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. நம்மளுடைய அடியார் பெருமக்கள் திருநீரும் ருத்திராக்கமும் ஐந்தெழுத்தும் உயிர் மூச்சாக கொண்டு வாழக்கூடிய அடியார் பெருமக்கள் அனைவரும் 12 திருமுறைகளை தங்களுடைய தலைமீது சுமந்த வண்ணம் நம்மளுடைய தஞ்சாவூர் வடக்கு மாட வீதியிலே இப்பொழுது இந்த திருத்தல பயணமானது திருமுறை திரு உலாவானது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. நால்வர் பெருமக்களுடைய திருவுருவச்சிலை தாங்கி நம்மளுடைய பெருமக்கள் அருளக்கூடிய நிலையிலே விடையேந்திய கொடியும் மற்றும் கைலாய வாத்தியம் முழங்க இந்த திருவீதி திருவிழாவானது மிக சிறப்பான முறையிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இதை கண்ணுறக்கூடிய அத்துணை அன்பர்களுக்கும் இறைவன் எல்லா வகையான வளங்களையும் நலங்களையும் தந்தருளும் பொருட்டாக எல்லாம் வல்ல நால்வர் பெருமக்களுடைய திருவடி தாமரை மனமே மொழிகளால் வாழ்த்தி வணங்கி நினைவு கூர்ந்து வணங்கி மகிழ்கின்றோம். போற்றி ஓம் நம சிவாய, போற்றி ஓம் நம சிவாய, போற்றி ஓம் நம சிவாய.